நம்முடைய உடலில் உள்ள ஒவ்வொரு செல்லிலும் 70 மில்லி வோல்ட் அளவிலான மின்சாரம் உள்ளது. நம்முடைய உடலில் பல கோடி செல்கள் உள்ளன. அவற்றையெல்லாம் சேர்த்து தொகுத்து பார்த்தோம்னா ஒட்டுமொத்தமாக நம்முடைய உடலே ஒரு பேட்டரி போல தான் இயங்குது. எங்கெங்கெல்லாம் மின்சாரம் இருக்குமோ அங்கங்கெல்லாம் மின்காந்த அலைகள் இருக்கும். இப்போ நம்முடைய உடலை சுற்றியும் ஒரு மின்காந்த அலைகள் இருக்குது. அதைத்தான் ஆறான்னு சொல்கிறாங்க. அதை நம்ம பொதுவாக தேஜஸ்னு சொல்லுவோம். ஒருத்தரை பார்த்த உடனே அவர் நல்லா தேஜஸாக இருக்கார் அப்படின்னு சொன்னோம்னா அவருடைய ஆறா வந்து தெளிவாக இருக்குன்னு அர்த்தம். அந்த ஆறா வந்து நம்மளை புற உலகிலிருந்து ப்ரொடெக்ட் பண்ணுது. அது ஒரு ஷீல்டு போல், ஒரு கவசம் போல் நம்ம அறியாமல் செயல்படுது. அதே சமயம் அந்த ஆறா வந்து மற்றவர்கள் உணர முடியும். அதை நம்ம கான்ஷியஸாக உணர முடியாது. ஒருத்தரை பார்த்தோன்னே நம்மளுக்கு பிடிக்கிறது அல்லது பிடிக்கலை அப்படின்னு வச்சுக்கோங்க. அது வந்து நம்ம அவர் குறித்து நம்மளுக்கு என்ன தெரியும்? அவர்கிட்ட இருக்கிற ஆறா தான் அதை நம்மளுக்கு பிடிக்குது அல்ல நம்ம அதை வெறுக்கிறோம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா அழகான உடையெல்லாம் அணிந்து நம்மளை அழகாக வெளிப்படுத்தி கொள்ள முயல்கிறோம். ஏன்னா அது மூலமாக நம்மளை மற்றவங்க அட்ராக்ட் பண்ணலான்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் ஒரு அழகான உடையை அணிந்து கொண்டு ஒருத்தர் அசிங்கமாக நடந்துக்கிட்டாருன்னு வச்சுக்கோங்க, எப்படி இருக்கும்? ஒரு மாதிரி அருவருப்பாக இருக்காது பார்க்குறக்கு. ஸோ உடை வந்து எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தாது. நாம் எப்படி நடந்துக்கிறோங்கிறது வந்து நம்ம ஈஸியாக மாற்ற முடியாது. ஏன்னா அது ரொம்ப நாளாக நம்ம பழகியிருப்போம். அதே மாதிரி நடக்குவதற்கும் பேசுவதற்கும் நம்ம நடை உடை பாவனைகள் எல்லாம் நீண்ட கால பழக்கம். நம்ம எல்லாருமே நல்ல உடையை அணிந்து கொள்ளலாம், அது ஈஸி. ஆனால் அந்த நடை வந்து நம்ம எப்படி நடந்து கொள்கிறோங்கிறத வந்து அந்த உடையை போல் எளிதில் மாற்றிக்கொள்ள முடியாது. அப்போது நம்மளை ஒருத்தர் பிடிச்சிருக்கு இல்லை பிடிக்கலை அப்படின்னா அது அவர் வெளியிடும் எனர்ஜியின் அடிப்படையிலானது. எல்லா மனிதர்களிடமும் எனர்ஜி இருக்குது, அந்த எனர்ஜி ஃபீல்டு இருக்குது. அப்போது அதை நாம் உணர முடியும். நான் சொன்ன மாதிரி அது ரொம்ப ரொம்ப நுட்பமானது. நம்மளை ஒருத்தர் நம்மளுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கும்போது நம்ம உண்மையில அந்த மனிதரை நாம் விரும்பலை, அவரிடம் வரும் எனர்ஜியை விரும்புகிறோம். நம்ம சூரிய ஒளி வேண்டும் எல்லோருக்குமே. சூரிய ஒளி இல்லைன்னா எந்த உயிரினமும் வாழ முடியாது. அதுக்காக சூரியனை கொண்டு வந்து பாக்கெட்டில் வச்சுக்க முடியாது. அது நம்மளுக்கு தேவையும் கிடையாது. நம்மளுக்கு தேவை சூரியனிடமிருந்து வரும் எனர்ஜி. அந்த இடத்துல சூரியனுக்கு பதிலாக வேற ஒன்று இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அதனாலே நம்மளுக்கு எந்த வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட்டிருக்காது. அந்த எனர்ஜி நம்மளுக்கு கிடைச்சதுன்னா போதும். அதன் அடிப்படையில் தான் நம்ம பார்த்தீங்கன்னா பலரும் நடிகர்களை எல்லாம் விரும்புவது இதெல்லாம். ஏன்னா அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட விதமாக தங்களை ஒரு பிம்பத்தை உருவாக்கி தங்களை வெளிப்படுத்தி கொள்கிறாங்க. அவர்களிடம் இருந்து வெளிப்படும் எனர்ஜி நம்மளுக்கு பிடிக்குது.
அந்த நடிகரோடையே நம்ம ஒரு வாழ்நாள் ஃபுல்லாக வாழணும் அப்படின்னா வாழ முடியாது. ஏன்னா மனிதர்கள் சிக்கலானவர்கள். இது நம்ம வாழ்க்கையிலே நம்ம பார்க்கலாம். திருமணமான புதிதில் கணவன் மனைவிக்கு இடையில எவ்வளோ ஒரு பிரியமும் பிணைப்பும் இருக்கும். நாலாவட்டத்தில் அது குறைந்து போகும். ஆசை 60 நாள், மோகம் 30 நாள்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா தொடக்கத்தில் வந்து ஆணுக்கு வந்து பெண்ணுடைய எனர்ஜி தேவை, பெண்ணுக்கு வந்து ஆணுடைய எனர்ஜி தேவை. அவங்க ரெண்டு பேர் சேர்ந்து வாழத் துவங்கும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, அவர்களை அறியாமல் மற்றவர்களுடைய எனர்ஜியை கிரகித்து கொள்ளுவாங்க. ஒவ்வொருத்தர் ஒருத்தர் தங்களை புரிந்து கொள்வார்கள். அதன் மூலமாக மெல்ல அந்த எனர்ஜி தேவை வந்து பூர்த்தி அடைஞ்சிடும். அப்புறம் அவங்களுக்குள்ள பெரிய பிணைப்பு இருக்காது. அவங்க உண்மையிலேயே பிரியம் கொண்டவர்களா, தங்களை புரிந்து கொண்டவர்களாக, தாங்கள் ஏன் சேர்ந்து வாழணுங்கிற அறிவுபூர்வமான தெளிவு இல்லை அப்படின்னா அவர்கள் சேர்ந்து வாழ்வது கடினம். அதனால தான் நம்ம ஊரில் கல்யாணம் ஆனோடனே என்ன விசேஷம்னு கேட்பாங்க. ஏன்னா ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா குழந்தை வந்து ஒரு புது எனர்ஜியை கொண்டு வரும். அப்போ அந்த ஆணும் பெண்ணும் அந்த குழந்தைக்கு ஏற்றபடி தங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதை இப்படி தான் நம்ம வாழ்ந்து கொண்டு வர்றோம். ஸோ மனிதர் எல்லோருமே வந்து எனர்ஜியை வெளிப்படுத்தி கொண்டு இருக்கோம். அது நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய சொற்கள், செயல்கள், இப்படி பல விதங்களில் அது வெளிப்படும். நம்ம எண்ணங்கள் தெளிவாக இல்லைன்னா நம்ம குழம்பி போயிருப்போம். அப்படி நம்முடைய வெளிப்படுத்தும் ஆறாவும் குழம்பி இருக்கும். நம்ம எண்ணங்கள் தெளிவாக இருக்குது அப்படிங்கும்போது அந்த ஆறாவும் தெளிவாக இருக்கும். ஒரு தெளிவான ஆறாவை எல்லாருமே விரும்புவாங்க. இப்போ தியானம் செய்கிறதுங்கிறது என்ன? நம் மனதை கட்டுப்படுத்துவதற்கு, மனதை தெளிவுபடுத்துவதற்கான ஒரு வழிமுறை. இப்போ தியானம் செய்யும்போது நம்முடைய மனம், சிந்தனைகள் இதெல்லாமே ஒழுங்குக்கு வரும். அத்தகைய மனிதரை எல்லோருமே விரும்புவாங்க. அதனால தான் ஆன்மீகவாதிகளை நம்ம தேடி சென்று கொண்டு இருந்தோம். ஏன்னா நம்ம தினசரி வாழ்க்கையை வாழ்வதே சிரமம். தினமும் காலையில் எந்திரிச்சு அடித்து பிடிச்சி கிளம்பி பஸ்ஸில் போயிட்டு கூட்டத்தில் போய் வேலை செஞ்சுக்கிட்டு திருப்பியும் பஸ்ஸில் வீட்டுக்கு வர்றோம் அப்படின்னா நம்ம எவ்வளோ மனிதர்களை சந்திக்கிறோம், எவ்வளோ எனர்ஜி நம்ம பரிமாறிக்கிறோம். ஸோ நம்ம முற்றிலும் களைத்து போவது அந்த நாளின் இறுதியில். ஏன்னா நம்முடைய எனர்ஜி வந்து பல விதங்களில் நம்ம செலவிட்டிருப்போம். அப்போது நம்ம பலருடைய எனர்ஜியும் வந்து பார்த்திங்கன்னா சிதைந்து சின்னாபின்னமாக கிடக்கும். அப்போது ஒரு தெளிவான எனர்ஜி கொண்டவரை நம்ம விரும்புவோம். ஏன்னா அவரை நாம் பார்க்கும்போது அந்த தெளிவான எனர்ஜி நம்மளுக்குள்ளே அந்த தூண்டும், நம்முடைய எனர்ஜியையும் ஒழுங்குக்கு கொண்டு வர்றதுக்கு உதவும்.
ஸோ நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னா, நாம் இன்னொருவரை விரும்புவது அந்த மனிதரின் குணநலன், அவர் அழகாக இருக்காரு அதுக்காக கிடையாது, அவரிடம் இருந்து வரும் எனர்ஜிக்காக. இதை புரிந்து கொள்ள. ஆனால் இதை புரிந்து கொண்டோம்னா நம்ம தேவையற்ற பந்தம் பாசம் போன்றவையெல்லாம் நம்ம வைத்து கொள்ள மாட்டோம். ஏன்னா எனர்ஜியை வந்து நீங்கள் டிட்டாச் பண்ணுறது ரொம்ப எளிது. நம்ம ஒருத்தர்கிட்ட ரொம்ப க்ளோஸாக போய் நெருங்கி பழகணும் அப்படின்னா நம்ம எனர்ஜி ரெண்டுமே என்டாங்கிள் ஆயிரும், ரெண்டுமே கலந்து சின்ன ஒரு மாதிரி சிக்கல் நிறைந்ததாகிடும், சிடுக்குகள் நிறைந்தது ஆகிவிடும். இது முக்கியமாக ரொம்ப முக்கியமாக புரிந்து கொள்ளணும். ஏன் அப்படின்னா, நம்ம காமம் தான் இருப்பதிலேயே மிகவும் ஆழமான ஒரு உணர்ச்சி. நம்ம காமத்தில் இன்னொரு ஈடுபடும் போது இருவருடைய எனர்ஜியும் இணைந்து கொள்கிறது. எனர்ஜியின் அடிப்படையில் இருவரும் ஒருத்தரை ஒருத்தர் பாதிக்கிறாங்க. நம்ம காமத்தில் ஈடுபட்டுக்கிட்டே இருந்தோம், காமம் குறித்த எண்ணங்கள் வந்திருந்தது அப்படின்னா நம்ம எண்ணங்கள் வந்து தெளிவாகவே இருக்காது, நம்ம எனர்ஜி வந்து சிதைந்து போயிருக்கும், அதிலிருந்து மீளவே முடியாது. அப்புறம் பாசம், பற்று இதெல்லாம் அப்படிதான். நம்ம அப்பா அம்மா மேலே இருக்கிற பிரியம், சொந்தக்காரங்க மேலே, ஒரு நடிகர் மேலே, அரசியல்வாதி மேலே இருக்கிற பிரியம், அதெல்லாமே ஒரு உண்மையானதாக இருக்கலாம். உண்மையாகவே ஒருத்தர் இப்போ இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ நடிகர்களை விரும்புகிறாங்க, அது இயல்பு அந்த வயசில். ஏன்னா அவர்கள் வளர்வதற்கு ஒரு ஆதர்சம் தேவை, அவர்கள் வளர்வதற்கு ஒரு முன்மாதிரிகள் தேவை. அதே சமயம் அந்த மனிதர் அவங்களுக்கு பிடித்தும் இருக்கணும். அப்போ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த காலத்தில் வந்து நடிகர்கள் வந்து ஒழுக்கமாக தங்களை வெளிப்படுத்தி கொண்டாங்க. ஏன்னா மற்றவர்களை தாங்கள் பாதிக்கப்படுவோம், மற்றவர்கள் தங்களை ஃபாலோ பண்ணுற எளிய மனிதர்கள் வந்து நல்ல வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா அவங்க ஒரு முறை தங்களை நேர்மையாக உண்மையாக வெளிப்படுத்தி கொள்ளணும், நல்லவர்களாக இருக்கணும். அதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா சிகரெட் பிடிக்கிறது, குடிக்கிறது, இதெல்லாம் கான்ஷியஸாக அவாய்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு ஒரு பிம்பமாக இருந்தாலும் அந்த பிம்பம் வந்து மற்றவர்களுக்கு உதவும். ஆனால் இப்போ அதையெல்லாம் நம்ம கண்டுக்கிறதே கிடையாது. ஸோ நம்ம சமூகம் வந்து சீரழிந்து கொண்டே போகுது அப்படின்னா நம்முடைய இளைஞர்களுக்கு நமக்கு வந்து சரியான வழிகாட்டிகள் இல்லை, அதாவது சரியான எனர்ஜி கொண்டவர்கள் கிடையாது.
இது நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் இது. ஏன்னா நம்ம ஒருத்தரை பிடிச்சிருந்தாதான் நம்ம அடுத்த அவரை கவனிப்போம். நம்ம யாரும் வந்து ஒருத்தர் சொல்லும் சொல்லுக்காகவோ அவர் சொல்லில் இருக்கும் உண்மைக்காகவோ அவரை ஃபாலோ பண்ணுறது கிடையாது. அப்படின்னா காந்தி, காமராஜர் போன்றவர்களை எல்லோருக்குமே பிடித்திருக்கணும்ல. கவனித்து பார்த்தீங்கன்னா காமராஜர் வந்து நல்ல மனிதர் என்றாலும் அவரிடம் அந்த பர்சனாலிட்டி இல்லை, அந்த எனர்ஜி அவர்கிட்ட இருந்து வெளிப்படுறதில்லை. ஆனால் பர்சனாலிட்டிங்கிறது ஒரு விதத்தில் வந்து நம்ம எனர்ஜியை நம்ம எப்படி வெளிப்படுத்துகிறோங்கிறத பொறுத்தது. காமராஜரை காட்டிலும் வந்து ஒரு ஊழல் செய்த அரசியல்வாதி நம்ம விரும்பக்கூடும். ஏன்னா அவர் பார்ப்பதற்கு அழகாக இருக்கலாம். ஸோ இது எல்லாமே நம்ம கவனிக்கணும். நம்ம ஒருத்தரை பிடிச்சிருக்கு அப்படின்னா எதனால் பிடிச்சிருக்கு, அவரிடமிருந்து நாம் எதை விரும்புகிறோம். இப்போ நான் பேசுவது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எழுத்தாலையும் என்னால் வெளிப்படுத்த முடியும். ஆனால் எழுத்தில் வாசிக்கும்போது இந்த பேச்சில் நான் வெளிப்படுத்தும் உணர்வு இருக்காது. அது டிரான்ஸ்கிரிப்ஷன் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம எண்ணங்களை எழுத்தாக வடிக்கும்போது அதை டிரான்ஸ்கிரிப்ட் பண்ணுறோம். அதை செய்யும்போது அந்த உணர்வுகள் எல்லாம் வடிகட்டப்படும். இந்த சொற்களுக்கு இடையில் இருக்கும் இடைவெளி, நான் சிந்தித்து அப்பப்போ இடைவெளி விட்டு பேசுவது, அந்த வார்த்தைகளை உச்சரிக்கும் விதம், இதையெல்லாம் நீங்கள் எழுத்தில் புரிந்து கொள்ள முடியாது. எழுத்தில் நாம் வெறும் அறிவை பெற்றுக்கொள்ளலாம். இதெல்லாம் அப்படி எழுதுனா படிச்சுட்டு ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் இதை கேட்கும்போது உங்கள் மனதிலையும் ஒரு சில எண்ணங்கள் உருவாகும், சில உணர்வுகளை நீங்கள் உருவாகும். ஒரு இசையை கேட்கும்போது அதான் நம்மளுக்கு நிகழுது. இசையில் இருக்கும் ஏற்ற இறக்கங்களுக்கு ஏற்ப நம் மனதும் வந்து டியூன் ஆகும். இப்போ நாம் சொல்லும்போது இந்த வார்த்தைகள் இருக்கிற அர்த்தமும் உங்களுக்கு தேவை. ஏன்னா நான் சென்சிபிளாக பேசலை, புரிந்து கொள்ளும்படி உங்களுக்கு பயன்படும்படி பேசலைன்னா நீங்கள் கவனிக்க மாட்டீங்க. அதே சமயம் நாம் பேசும் விதமும் முக்கியம், நீங்கள் கவனிக்கும் விதமும் முக்கியம். இதை வந்து சும்மா ஹெட்ஃபோனை போட்டுக்கிட்டு பஸ்ஸில் போயிட்டே கேட்கலாம், இல்லை பொறுமையாக உட்காந்து இதுக்கு முழு கவனம் தந்தும் கேட்கலாம். அது உங்களுடைய தேர்வு. இப்போ நம்ம இதெல்லாமே கொஞ்சம் கவனிக்கணும். ஏன்னா நம்முடைய எனர்ஜி என்பது நம்முடைய பொறுப்பு. நம்ம சாதாரண கவனிச்சிருப்போம். இப்போ வந்து பெண்களிடம் தவறாக நடந்து கொள்வர் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பெண்ணுடைய உடை தான் என்ன தூண்டுச்சு அப்படிலாம் சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம பலரும் வந்து பார்த்திங்கன்னா எளிய மனிதர்கள். ஒரு அரைகுறை ஆடை அணிந்த ஒரு நாகரிகமான ஒரு பெண்ணை வந்து நம்ம பார்ப்பதற்கான வாய்ப்புகள் நம்மளுக்கு குறைவு. அப்படி ஒரு பெண்ணை நம்ம எதிர்கொண்டோம் அப்படின்னா உடனே நமக்குள்ள உள்ளுக்குள்ளேருந்து நம்ம காமம் தூண்டப்படும், நம்ம அறியாமல் அந்த எனர்ஜி தூண்டப்படுது. இப்போ அந்த அந்த பெண் அதுக்கு காரணம். ஆனால் அந்த எனர்ஜி நம்ம எப்படி வெளிப்படுத்துகிறோங்க நம்ம தான் பொறுப்பு. எப்படி நடந்து கொள்வது வந்து நம்முடைய பொறுப்பு. ஒரு சாமி சிலையை பார்த்தோன்னே நம்மளுக்கு ஒரு பக்தி உணர்வு எழுது அப்படின்னா அந்த சாமி சிலை வந்து அந்த பக்தி நம்மளுக்குள்ள இருக்கிற அந்த பக்தியை தூண்டி விடுது. அதே போல தான் மனிதர்களும், ஒவ்வொரு மனிதர்களும் வந்து எனர்ஜியை தூண்டி விட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஒருத்தர் நம்மளை பார்த்து முட்டாள்னு திட்டினா உடனே நம்மளுக்கு கோபம் வருதுன்னா நம்மளுக்குள்ள அந்த எனர்ஜி உள்ளே இருக்குது, அது சட்டுன்னு கோபமாக வெளிப்படுது. அதை எப்படி கையாளுறோங்கிறது நம்ம பொறுப்பு. புத்தரோட கதையில் ஒரு இடத்துல சொல்லுவார். அதாவது ஒருத்தன் புத்தரை இழிவாக அவர் முகத்தில் காரி துப்புவான், அவர் எதுவுமே பேசாதபடி தொடச்சிட்டு போயிடுவார். உடனே அவர் கூட இருக்கிற ஆனந்தன் வந்து அவர் கேட்பார், என்ன இது, அவன் இப்படி உங்களை இழிவுபடுத்துகிறான், உங்களுக்கு கோபம் வரலையா அப்படின்னு கேட்கும்போது அவர் புத்தர் சொல்வது அதுதான், அவன் வந்து என்னை தூண்டி விட பார்க்குறான், அதுக்கு நான் ரியாக்ட் பண்ணினேன் அப்படின்னா, எதிர்வினை புரிந்தேன்னா நான் என்னுடைய கட்டுப்பாட்டில் இல்லைன்னு பொருள். அதாவது லைட் சுவிட்ச் இருக்குது, சுவிட்சை போட்டோன்னே லைட் எரியுது, அந்த சுவிட்ச் வந்து அந்த லைட்டை கண்ட்ரோல் பண்ணுது. அதே மாதிரி நம்மளை திட்டினோடனே கோவப்படுறோம் அப்படின்னா இன்னொரு மனிதன் நம்மளை கட்டுப்படுத்துகிறாருன்னு பொருள். அதுக்காக அது ஜடமாக இருக்கணுமா அப்படின்னா அது நம்ம தான் முடிவு பண்ணணும். நீ கோவப்பட்டு என்ன நடக்கும் யோசிச்சு பாருங்க. அதுதான் இன்றைக்கி நான் வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா அதான் நடந்துக்கிட்டு இருக்கு. எல்லாருமே எதையாவது செஞ்சு அடுத்தவங்க கோபத்தை எரிச்சலை கிளப்பிட்டு இருக்காங்க, அறச்சீற்றம் கொள்ள வச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்மளுக்கு எல்லோருக்குள்ளேயுமே ஒரு நியாய உணர்வு, நீதி உணர்வு இருக்குது. யாருமே அநியாயம் நடக்கிறத பார்த்துக்கிட்டு இருக்க விரும்ப மாட்டோம். ஸோ வானா வாழ்க்கையை வந்து நம்ம ஒழுங்காக வாழலை இவ்வளோ காலமாக. இப்போ நம்மளுக்குள்ளேயே அற உணர்வு தூண்டி விடப்படுது. இதெல்லாம் கவனிக்கணும். இது வந்து ஒரு அரசியல் சமூக மட்டத்தில் கவனிக்காமல் நம்ம தினசரி வாழ்க்கையில் கவனிங்க. ஒருத்தரை நீங்கள் பார்க்குறீங்கன்னா அவரை பிடிச்சிருக்கு அப்படின்னா எதனால் பிடிக்குதுன்னு கவனிங்க. அந்த உணர்வு நம்மக்கிட்ட இருக்குது, அதுதான் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். அந்த எனர்ஜி நம்மிடமிருந்து தூண்டப்படுது. நாம் புரிந்து கொள்ளணும். ஏன்னா நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.